உங்க அம்மா என்ன புரிஞ்சுக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனா நீ எப்படிடா இப்படி ஒரு வார்த்தையை சொல்ற? என்கிட்ட ஏதாவது உனக்கு பிடிக்கலனா, மீனா உன்கிட்ட எனக்கு இது பிடிக்கல, இதை மாத்திக்குன்னு சொன்னா உனக்காக வந்தானா மாத்திக்க மாட்டேனா? ஆனா நாலு பேர் முன்னாடி இப்படி பேசிட்டல.
ஏய், அப்படி தாண்டி பேசுவேன். என் பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும். அதை விட்டு ரோட்ல போறவங்களாம் பாக்குற மாதிரி கவர்ச்சியாலாம் இருக்கக்கூடாது.
அப்ப இவ்வளவு நாள் நான் போட்ட ட்ரெஸ்ஸை பார்த்து நீ இப்படிதான் நினைச்சு வச்சிருந்தல. இதுக்கப்புறம் நான் உன் கூட வாழ மாட்டேன், என்னை விட்டுடு கார்த்திக்.
ஓ. மீனா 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 சாரி மீனா, ஏதோ ப்ரெஷர்ல பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு மீனா.
பிரஷரா? இதெல்லாம் பிரஷரா வர வார்த்தையோ? இதெல்லாம் உன் மனசுல இருந்து வந்த வார்த்தை.
மீனா மீனா ஐயோ மீனா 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 அப்படிலாம் இல்லை மீனா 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 இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட பிரச்சனை வந்ததே இல்லையா? புரிஞ்சுக்கோ மீனா. சாரி மீனா, தெரியாம பண்ணிட்டேன் மீனா.